வணக்கம் மக்களே, பாருங்கள், காலில் இந்த மாதிரி வெடிப்பு வந்திருக்குங்களா? பனி வெடிப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பாருங்கள், விவசாயம் பண்ணும்போது காலையில் நம்ம வந்துட்டு வயல் பக்கம் போக வேண்டியா இருக்குங்க. அந்த டைமில் பனித்துளி நிறைய புல் மேலே இருந்து அது வந்து காலில் வந்து பாருங்கள் அப்படியே வெடிப்பே வெடிச்சு போகுதுங்க. கொஞ்சம் பேருக்கு வந்துட்டு என்ன ஆகும், ரத்தம் வர்ற மாதிரியும் ஆகிடுதுங்க, நடக்கவே முடியாது, ரொம்ப தொல்லையாக இருக்கும். அதுக்கு தாங்க ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல போகிறோம் பாருங்கள். அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம பேராசிட்டமால் டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஃப்ரெஷ்ஷான டேப்லெட் இருந்தாலும் பரவாயில்ல, காலாவதி ஆன டேப்லெட் இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு டேப்லெட் எடுத்துங்க, தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு எங்கே உங்களுக்கு வந்துட்டு நம்ம காலில் வந்துட்டு அந்த பனி வெடிப்பு வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அது மேலே வச்சு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாளுக்குள்ளே கம்ப்ளீட் எல்லாமே சுத்தமாக எல்லாம் போயிடுதுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஒரு 3 நாள் கழித்து என்ன பண்ணுங்கள், போட்டு அந்த எதுனா கல் சொர சொர கல் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நல்லா தேய்ங்க. நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாக்கா சுத்தமாக சூப்பராகிட்டு மாமூல் கால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஆகிடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? இது வந்து விவசாய பெருமக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு என்ன மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, காலையில் தோட்டத்து பக்கம் போவீங்க, அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக்.